குடவோலை முறை என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குடவோலை என்பது சோழர்கள் காலத்தில் நடைமுறையில் இருந்த நிர்வாக சபை உறுப்பினரை தேர்ந்தெடுக்க பயன்பட்ட ஒரு தேர்தல் முறை. இந்த முறையில் கிராமத்தின் பகுதி வாரியாக மக்கள் கூடி தகுதியான உறுப்பினர்கள் பெயர்களை ஓலை சுவடிகளில் எழுதுவாங்க. பிறகு அதை மொத்தமாக கட்டி ஒரு பானையில் போட்டு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. இடைக்கால சோழர்களின் ஆட்சி காலத்தில் தான், அதாவது கிபி 9ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 16ஆம் நூற்றாண்டு வரை இந்த குடவோலை முறை தேர்தல் நடைமுறையில் இருந்தது. இதற்கான ஆதாரமாக கிபி 907 முதல் 955 வரை ஆண்ட மன்னன், அதாவது முதலாம் பராந்தக சோழன் காலத்திற்கு உட்பட்ட 3 கல்வெட்டுகள் கிடைத்துள்ளது. இதில் 2 காஞ்சிபுரத்தின் அருகிலுள்ள உத்திரமேரூரிலும் மற்றொன்று தஞ்சை பள்ளிப்பாக்கம் கிராமத்திலும் கிடைத்திருக்கு. இந்திய வரலாற்றில் முதன் முதலில் குடியுரிமை மற்றும் வாக்குச்சீட்டு ஆகியவற்றை அறிமுகம் செய்தவன் இந்த முதலாம் பராந்தக சோழன் தான். உள்ளாட்சி அமைப்பில் ஓர் ஊர் அல்லது ஒரு நகர் இருக்குன்னா அதை பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதியையும் குடும்பு அப்படின்னு வழங்கினாங்க. இப்போ நம்ம குடும்பம்னு சொல்கிறத தான் முந்தி குடும்பு அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு குடும்புக்கும் ஒரு உறுப்பினர் வீதம் மொத்தம் 30 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. தேர்தல் நாளன்று ஒவ்வொரு குடும்பையும் சார்ந்தவர்கள் தங்கள் குடும்பில் உறுப்பினர் ஆவதற்கு தகுதியும் விருப்பமும் உடையவர்களின் பெயர்களை தனித்தனி ஓலைகளில் எழுதி அவற்றை ஒன்று சேர்த்து கட்டுவாங்க. பின்பு அதன் மேல் இந்த குடும்பை சார்ந்தது என்பது விளங்க அந்த குடும்பின் பெயர் எழுதிய வாயோலை ஒன்றை பூட்டி அந்த ஓலைக்கட்டை ஒரு குடத்துக்குள்ளே போடுவாங்க. இவ்வாறு 30 குடும்பத்தினரும் தங்கள் குடும்பங்களுக்குரிய ஓலைக்கட்டுகளை அந்த குடத்தில் போடுவாங்க. பின்பு ஊர் மக்கள் கூடியிருக்கும் சபையின் நடுவில் ஊர் பெரியவர் ஒருவர் அந்த குடத்தை எல்லாரும் பார்க்கும்படி தூக்கி வைத்து கொண்டு நிற்பார். நடப்பது இதுவென சிறிதும் அறியாத ஒரு சிறுவனை கொண்டு அந்த குடத்திலிருந்து ஒரு ஓலைக்கட்டை எடுக்க சொல்லுவாங்க. அதில் உள்ள ஓலைகளை மற்றொரு குடத்திலிட்டு குலுக்கி அந்த சிறுவனை கொண்டே அதிலிருந்து ஒரு ஓலையை மட்டும் எடுக்க செய்வாங்க. மத்தியஸ்தன் என்னும் ஒரு அலுவலர் அந்த ஓலையை 5 விரலாலும் அகல விரியுமாறு உள்ளங்கையில் வாங்கி அதில் உள்ள பெயரை சத்தமாக படிப்பார். சபையில் இருக்க எல்லா ஆண் மக்களும் அதை வாங்கி படிப்பாங்க. அந்த ஓலையில் உள்ள என்ன பெயர் இருக்கோ அந்த குடும்பிற்குரிய உறுப்பினராக அறிவிக்கப்படுவாங்க. இவ்வாறு மற்ற குடும்பங்களுக்கும் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. உத்திரமேரூர் என்னும் ஊரில் தற்போது காஞ்சிபுரத்துக்கு அருகில் வந்துள்ள ஒரு பேரூராட்சி.
இது பிற்கால சோழர் காலத்தில் ஒரு சின்ன ஊராக தான் இருந்தது. இந்த ஊரில் வைகுந்த பெருமாள் கோவில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் கற்சுவரில் ஒரு பெரிய கல்வெட்டு இருக்குது. இது உத்திரமேரூர் கல்வெட்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கல்வெட்டு முதலாம் பராந்தகனின் 14ஆம் ஆட்சியாண்டில், அதாவது கிபி 920 அவரது ஆணைப்படி செதுக்கப்பட்டது. இந்த கல்வெட்டு பிற்கால சோழர் காலத்தில் உத்திரமேரூரில் இருந்த ஊர் சபைக்கு நடந்த தேர்தல் முறையை ரொம்ப விரிவாக சொல்லியிருக்குது. உத்திரமேரூர் ஊர் சபையில் உறுப்பினர் ஆவதற்கு தகுதி உடையோர், தகுதி இல்லாதோர் யாரெல்லாங்கிறத ரொம்ப தெளிவாக அதில் சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் அதில் தகுதி உடையவர் அப்படின்னா, குறைந்தது அந்த மனிதனுக்கு ஒரு கால் வேலி நிலம் இருக்கணும், தமது சொந்த நிலத்தில் வீடு கட்டி குடியிருக்கணும், 35 வயசுக்கு மேற்பட்டவராகவும் 70 வயசுக்கு உட்பட்டவராகவும் இருக்கணும், செயல்திறன் வாய்ந்தவராகவும் கல்வி அறிவு உடையவராகவும் நல்ல ஒழுக்கம் உடையவராகவும் நேர்வழியில் பொருள் ஈட்டி வாழ்ந்து வருபவராகவும் இருக்கணும். கடந்த 3 ஆண்டுகளில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்க பெறாதவராக இருத்தல் வேண்டும். உறுப்பினராக தகுதி இல்லாதோர் யார் அப்படின்னா, முன்பே வாரிய உறுப்பினராக இருந்து கணக்கு காட்டாதவங்க, அவங்க உறவினர்கள், பெரும் பாதகங்கள் செய்தவங்க, கூடா நட்புறவால் கெட்டு போனவங்க, பிறர் பொருளை கவர்ந்தவங்க, கையூட்டு வாங்கினவங்க, ஊருக்கு துரோகம் செய்தவங்க, குற்றம் புரிந்து கழுதை மேல் ஏறியவங்க, கள்ள கையெழுத்திட்டோர், இவங்கெல்லாம் உறுப்பினர் ஆகிறதுக்கு தகுதி இல்லாத ஆட்களாக இருந்தாங்க. எப்படி அந்த உறுப்பினரை நியமனம் செய்தாங்க அப்படின்னா, குடவோலை முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 உறுப்பினர்களில் கல்வியிலும் வயதிலும் முதிர்ந்த 12 பேரை அந்த வாரியத்திற்கும், மற்றவர்களில் 12 பேரை தோட்ட வாரியத்திற்கும், எஞ்சியுள்ள 6 பேரை ஏரி வாரியத்திற்கும் நியமித்தாங்க. உத்திரமேரூரை சுற்றி 12 சேரிகள் இருந்தன. அந்த சேரிகளிலிருந்து சேரிக்கு ஒரு உறுப்பினர் வீதம் மேலும் 12 உறுப்பினர்களை இதே போல குடவோலை முறையில் தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களில் 6 பேரை பஞ்சவார வாரியத்திற்கும் 6 பேரை பொன் வாரியத்திற்கும் நியமித்தாங்க. இவ்வாறு ஊர் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரிய உறுப்பினர்கள் திருவடியார் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அவர்களை கொண்ட ஊர் சபை மகாசபை எனப்பட்டது. வாரிய உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஒரு வருட காலம்தான். இந்த குடவோலை முறை தேர்தலை பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குல்ல தேர்தல், அதுக்கு ஒரு முன்னோடியான தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். சோழர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த குடவோலை முறைப்படி நடந்த அந்த தேர்தலின் வழியாகத்தான் இப்போ நமக்கு தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.